ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சித்திரை பெற்ற பாக்கியம் மீனாட்சி அம்மனுடைய பிள்ளை தமிழில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா முத்தப் பருவம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது குழந்தை பிறந்த 9வது மாதத்துலேருந்து 11வது மாதம் வரைக்கும் இருக்கிற பருவத்துக்கு பேர் தான் முத்தப்பருவம் அப்படின்னு சொல்லி பேர். இந்த பருவத்தில் வந்து குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னாக்கா நம்ம கேட்காமையே அதே ஆசையாக வந்து நம்மளுக்கு ஒரு முத்தம் கொடுக்கும். இல்லைன்னா அதுக்கு ஏதாவது தேவையாக இருந்தாலும் அது என்ன பண்ணும், நம்மள்கிட்ட வந்து ஆசையாக நம்மளுக்கு ஒரு முத்தம் கொடுக்கும். கடவுளுடைய அருளும் வந்து இந்த மாதிரி தான். அதாவது ஒரு குழந்தை வந்து தன்னுடைய கையில் வந்து விலை மதிக்க முடியாத ஒரு பெரிய பொக்கிஷத்தை வச்சுருக்கு. அதை வந்து எல்லாரும் கெஞ்சி கொஞ்சி கேட்பாங்க. ஆனால் அந்த குழந்தை தரவே தராது. திடீர்னு அதுக்கு யாரையோ ஒருத்தர் பிடிச்சி போயிருக்கும். அவங்கள இதுக்கு முன்னால் பார்த்துருக்காது, அவங்க கூட பேசியிருக்காது. ஆனால் அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு அந்த பொருளை கொடுத்து அது வந்து ஆசையாக அவங்கள அரவணைச்சு அவங்களுக்கு ஒரு முத்தம் கொடுக்கும். கடவுளுடைய அருளும் இப்படி தான் நம்மளுக்கு. அதனால் கடவுளுடைய அருள் வந்து நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தவமாக தவம் இருக்கிற மாதிரி தான் மலையத்துவஜனும் காஞ்சன மாலையும் வந்து மீனாட்சி அம்மன் கிட்ட வந்து இங்கே அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடு, அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடு அப்படின்னு சொல்லி கெஞ்சி கொஞ்சி விளையாடுறாங்க. சரி, நாளைக்கு என்ன பருவம் பார்க்க போகிறோன்னு பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.